கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மேன்மைப்படுத்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். மார்க்கு எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 11ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்று உனக்கு சொல்லுகிறேன். ஆண்டவருடைய வார்த்தையின் வல்லமை இந்த வார்த்தைகளிலே இருக்கிறது. யாரை பார்த்து சொல்லுகிறார்? வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. ஒரு திமிர்வாதக்காரன், அவனால் நடக்க இயலாது. மற்ற 4 பேர் சேர்ந்து இவனை தூக்கி கொண்டு கிறிஸ்துவ அண்டையிலே கொண்டு வருகின்றார்கள். இப்படி கொண்டு வருவதை பார்த்து அங்கே உள்ள சில மக்கள், வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது பாருங்கள், இந்த திமிர்வாதக்காரனை பார்த்து உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டதுன்னு சொல்றாரு. அப்ப அங்க இருக்கிற வேத பாரகர், வேத பாரகர் யார்? வேத வசனங்களை தெளிவுபட கற்றவர்கள். அவர்கள் இறையியல் கல்லூரியிலே போய் கற்றார்களா, தனியாக உட்கார்ந்து கற்றார்களா தெரியல. ஆனா வேத பாரகர்கள் வேதங்களை தெளிவா, எஸ்ரா என்று சொல்லக்கூடியவர் ஒரு வேத பாரகர். அப்ப வேதங்களை கற்ற வேத பாரகர்கள் இவர் எப்படி பாவங்களை மன்னிக்க முடியும் அப்படின்னு ஒரு குருட்டு கேள்வி கேட்கிறார்கள். தேவன் ஒருவர் தான். இந்த இயேசுவை அவர்கள் யார் என்று அறிந்து கொள்ளவில்லை என்பதுதான் அதனுடைய காரியமாக வருகிறது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த எண்ணங்களை ஆண்டவர் அறிகிறார். நீங்கள் இப்படி சிந்திக்கிறது என்ன என்று சொல்லிட்டு உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு, அதாவது வசனம் சொல்லுகிறது, நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ. அவ்வளவுதான். நடக்க முடியாதவன் நடந்து சென்றான், எழும்ப முடியாதவன் எழுந்து சென்றான், மற்றவர்களுடைய உதவியோடு வந்தவன் மற்றவர்களுடைய உதவி இல்லாதவனாக சென்றான். இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனை எந்த நிலையிலும் சுகப்படுத்த முடியும். அவருடைய வாயின் வார்த்தைகள், வாயின் வல்லமைகள், வார்த்தையில் உள்ள மேன்மையான காரியங்கள் அது பயங்கரமாக மகிமையான ஒன்றாக இருக்கும். வசனம் சொல்லுகிறது பாருங்கள், 12வது வசனத்திலே, உடனே அவன் எழுந்து தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் முன்பாக போனான். இந்த அற்புதம் என்பது ஒரு சாதாரணமான ஒரு நிலையில் நடக்கல, எல்லார் மத்தியில் நடந்த ஒரு காரியம். முடவனாக கடந்தது தெரியும், தூக்கிட்டு வந்தது தெரியும், தனி மனிதனாக நடந்து சென்றது தெரியும். இப்படி எல்லார் மத்தியிலும் மகிமையடையக்கூடிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நல்ல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் வல்லமையினால் எங்களை மகிழச் செய்கிறீர், அதற்காக நன்றி. எங்க வாழ்க்கையிலும் நாங்கள் எழும்பி நடப்பதற்கு தேவையான திராணிகளை தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.